ரொம்ப நாளைக்கு அப்புறம், இல்லை இல்லை, ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் ஒரு மார்னிங் vlog நம்ம சேனலில். வேலைக்கு போகல இன்றைக்கி, அதனால் ரிலாக்ஸாக தான் எழுந்து எல்லா வேலையும் பார்த்துருந்தேன். அதனால் வீடியோவும் எடுத்துடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்னிங் vlog எடுத்திருந்தேன். மார்னிங் எழுந்தோடனே தலைவருக்கு வந்து ஒரு காஃபி வச்சு கொடுத்துருவேன். தம்பி வந்து மார்னிங் தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வருவான், நைட் ஃபுல்லாக இருப்பான். மார்னிங் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு மட்டும் போவான். அவன் டீ காஃபி எதுவும் குடிக்க மாட்டான், நானுமே குடிக்கிறதில்ல. ஸோ தலைவருக்கு மட்டும் வச்சு கொடுத்துட்டேன். அப்பாவுக்கு கவுனி அரிசி பொடிச்சு வச்சுட்டு வந்தோம்ல, அரைச்சி வச்சுட்டு வந்தோம்ல, அது வந்து காலியாயிடுச்சு. அதனால் அரிசி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நைட்டு வாங்கிட்டு வந்து தந்திருந்தான். அதையுமே நல்லா பிரித்து கொட்டி அதில் ஏதாவது தூசு துரும்பு இருக்கான்னு பார்த்து எடுத்து போட்டுட்டு கழுவி அதையுமே காய வைக்கணும். நான் கழுவி வச்சுட்டேன்னா தம்பி காய வச்சிருவான். அதுக்காகவே எல்லாமே எடுத்து பிரித்து கொட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் காஃபியுமே பால் கொதிச்சிருச்சு. தலைவருக்கு காஃபிக்கு பால் ஆற்றிட்டேன். இன்றைக்கி வந்து மாவு இல்லை, மாவு காலி ஆயிடுச்சு, அரைக்கணும். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு அரைப்பேன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இந்த கோதுமை தோசை, உப்புமா இந்த மாதிரி தான் ஓட்டி ஆகணும், வேறு வழி இல்லை. இன்றைக்கி என்ன செய்யறதுன்னு இது வரைக்குமே ஐடியா இல்லை. சரி, இதுக்கப்புறம் தான் செய்யணும். லீவுன்றதுனால வேலை எதுவுமே ஓடாது. நான் லீவ் போட்டேன், அதனால் வேலை எதுவுமே ஓடாது. என்ன ரீசன், அதாவது நேற்று நடந்ததுக்கு என்னன்னு நான் முழுசாக சொல்லலை. ஆனால் ஆறுதல் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அதுவுமே நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். உங்ககிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்ல. அந்த ப்ரோக்ராமுக்கு இந்த சாரீ தான் கட்டிட்டு போயிருந்தேன், அது அப்படியே இருந்தது. இந்த காட்டன் சாரீ, புதுசாக வாங்கின டாப்ஸ் இதெல்லாமே வந்து சோப்பு தண்ணியில் நானே அலசி போட்டுடுவேன் கானில் தண்ணி வரும்போதே. இது வந்து நேற்று போட்டிருந்த டாப் தான். ஏன்னா மிஷினில் போட்டால் அது 2 நாளில் அந்தர சிந்திரி ஆகிடும். அதனால் கையில் அலசி போட்டுட்டு கீழே இறங்கி வந்து பார்த்தா மீன் விற்றுட்டு இருந்தாங்க, எல்லோரும் வாங்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப பொடியாக இருந்தது, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, வாங்கலை. சரி, தலைக்கறி வாங்கலான்னு, தலைக்கறி சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தது, வாங்கலான்ட்டு தான் போயிருந்தோம். அப்படியே ஏதாச்சும் குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருக்குது, அதனால தான் இப்படிலாம் ஏதாவது இந்த மாதிரி பண்ணி தான் அந்த டிப்ரெஷனை வந்து போக்கணும், வேறு வழி கிடையாது. சரின்னு சொல்லிட்டு தலைக்கறி வாங்கிட்டு அப்படியே ஏதாவது குடிச்சிட்டு வரலான்னு பார்த்தா தலைக்கறி கிடைக்கல, காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இன்னொரு நாள் வாங்கிக்கலான்ட்டு வந்ததுக்கு ஒரு இளநீ குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு. எப்பயுமே நான் வந்து இந்த இளநீ வந்து வழுக்கையை தான் வாங்குவேன். ஏன்னா எனக்கு அந்த இளநீ தண்ணியை விட அதில் இருக்கிற வழுக்கை தான் ரொம்ப பிடிக்கும். அதையும் வாங்கி குடிச்சிட்டு வழுக்கையை கிணி சாப்பிட்டுட்டு வந்தோடனே பசங்களுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. தம்பியும் வந்துடுவான். அதனால் கருப்பு கவுனி கஞ்சி தான் மார்னிங்கில் எப்பயுமே கவுனி அரிசி கஞ்சி வச்சுருவேன். ஏன்னா அது டே ஃபுல்லாக கொடுக்கறதுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். அதனால் அரிசி கஞ்சி வச்சுருவேன், உப்பு போட்டு அதை ஒரு பக்கம் வச்சுட்டு இன்றைக்கி வந்து ரவை உப்புமா செஞ்சிடலான்ட்டு ரவை இருந்தது. ஸோ வேறு எதுவுமே பிளான் கிடையாது. ஏன்னா முந்தா நாள் தான் சேமியா உப்புமா செஞ்சோம். அதனால் இன்றைக்கி ரவையை காலி பண்ணிடணும். ஒரு பக்கம் கஞ்சி கொதிச்சிட்டு இருந்தது, அடி பிடிச்சிரும். அதனால் அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது பக்கம் இன்னொரு பக்கம் வந்து ரவையை வறுத்துக்கிட்டேன். இது வந்து டபுள் ரோஸ்டர் ரவைன்னு இருக்கும், பேக்கில் வந்து பிரிண்ட் ஆகி தான் இருக்கும். ஆனால் அதை நான் ஒரு தடவை வறுத்து செஞ்சால் தான் அது ரோஸ்டட் ரவையாக எனக்கு கன்சிடர் ஆகும். அதனால் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக, ஏன்னா தம்பிக்கு வந்து வெங்காயம் தாராளமாக போட்டால் தான் பிடிக்கும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக, ஒரே ஒரு தக்காளி எப்பவும் போல். இதுதான் எல்லா உப்புமாவுக்கும் தாளிப்பேன். அதே மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு ரவையை போட்டு கட்டி தட்டாமல் கிளறி விட்டுட்டோன்னா ரவை உப்புமா ஈஸியாக ரெடி ஆகிடும். சிம்பிள் தான். ஆனால் இந்த ஆண்களுக்கு இந்த உப்புமா ஏன் பிடிக்க மாட்டேங்குதுன்றது எனக்கு தெரியவே இல்லை. எனக்கு சூடாக சாப்பிட்டா ரொம்பவே பிடிக்கும். ஆண்கள் உப்புமானாலே வெறுக்கிறாங்க. அதுக்கு ஏதாவது பர்டிகுலர் காரணம் இருக்கா, இல்லை எங்களுக்கு ஈஸியான வேலையாக இருக்கிறதுனால அது உங்களுக்கு பிடிக்கலையான்றது எனக்கு தெரியல. மாம்பழம் பழுத்து இருந்தது, அதையுமே கட் பண்ணி சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலான்னு அதையுமே கட் பண்ணி வச்சுட்டேன். பசங்க ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி வெனஸ்டேன்றதுனால பசங்களுக்கு வந்து ஒயிட் யூனிஃபார்ம் தான். ஸோ தலையில் நிறைய தேங்காய் எண்ணெய் வச்சு தலையை சீவி விட்டுட்டேன். சின்னவளுக்கு இன்னும் தலை சீவுற அளவுக்கு முடியல, ஆனாலும் விட மாட்டேன். எண்ணெயை வச்சு தலையை சீவி விட்டுடுவேன். இந்த காலையில் கிளம்புறப்ப தான் இந்த டைரி சைனு, ரிமைனிங் ஹோம்ஒர்க்ஸ் இது எல்லாமே பண்ணுவாங்க. நான் வேறு வீட்டில் இருக்கேன்னா தானாக சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஊட்டி விட்டுட்டேன். தம்பி அரிசி கழுவி வச்சிருந்து பக்கத்து வீட்டு மாடியில் போயிட்டு காய வச்சுருந்தான். அதுக்கப்புறம் நானுமே அவங்களுக்கு ஊட்டி விட்ட அதே தட்டிலே மாம்பழம், உப்புமா, சட்னி வச்சு சாப்பிட்டு இந்த நாள் முடிஞ்சுது. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.